இந்த மசாலாங்கிறது என்னது? மசாலாங்கிறது உணவில் சேர்க்குற மசாலா இருக்குல்ல, அது என்னதுன்னா அது ஒரு மருந்து. இங்கே கடுகு, சீரகம், வெந்தயம், அப்புறம் இஞ்சி, பூண்டு, இது எல்லாமே மருந்து. இது உணவு கிடையாது. இது உணவு கிடையாதுல்ல. உணவுனா என்னென்னா, நீ வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி பழம் அப்படின்னா இது உணவு, இது சாப்பிட்லாம், அப்படியே சாப்பிட்லாம். கத்திரிக்காய், தேங்காய், பழங்கள், இதெல்லாம் உணவு. ஆனால் நீங்கள் இஞ்சியை சாப்பிடுவீங்களா? இஞ்சியை சாப்பிட முடியாது. வெள்ளை பூண்டை சாப்பிடுவீங்களா? சாப்பிட மாட்டீங்க. வயிறு புண்ணாயிடும். இஞ்சியை சாப்பிட்டாலும் ஏதாவது ஆகிடும், சைடு எஃபெக்ட் வந்துடும். மருந்து இது. அதனால் மருந்தை ஏன் வந்து மசாலாவில் சேர்க்குறாங்க? ஏன் வந்து மசாலாங்கிற பேரில் மருந்தை ஏன் உணவோடு சேர்க்குறாங்க அப்படின்னா, நீ மருந்துங்கிறது நோய் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடியது. அப்போ இது வந்து நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு நோயாக நோயை தரும் என்பதால் தான் அதில் மருந்தை சேர்க்குறீங்க. நோயை தருகிற உணவுகளுக்கு மனிதர்கள் அடிமையாயிட்டாங்க. இந்த மாதிரி எது நோயை தரக்கூடியது? அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், இந்த உணவுகள் தான் நோயை தரக்கூடியது. அப்போ இந்த நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்றதுனால இது நோயை தரும் என்பதால் அதற்கு அதனால தான் இந்த மசாலாவை சேர்க்குறாங்க. உணவில் மசாலாவை சேர்க்குறாங்க. பிரியாணி சாப்பிட்றாங்களா, அது நோயை தரும். அதில் அரிசி இருக்குது, மாமிசம் இருக்குது, அது நோயை தரும். அப்படி இருக்கும்போது அது அப்போ அதை வந்து அதில் மசாலா சேர்க்கும்போது அது நோ வரப்போகிற வரப்போகிற நோயை அது தடுத்துரும் அப்படின்னு நம்புகிறாங்க. வரப்போகிற நோயை அது தடுத்துரும். இப்போ வந்து தடுப்பூசி ஏன் போடுறாங்க? ஒரு போலியோ தடுப்பூசி வரப்போகிற ஒரு நோயை அது தடுத்துரும் அப்படிங்கிறனால தான் தடுப்பூசி போடுறாங்க. அதுபோல் நிறைய த நிறைய மருந்துகள் பார்த்திங்கன்னா அப்படி தான், பின்னாடி நோய் வந்துடக்கூடாது தடுப்பூசி. அதுபோல் இது ஒரு தடுப்பூசி மாதிரி, தடுப்பு மருந்து. இந்த உணவுகளை சாப்பிட்டால் நோய் வரும், சோறு சாப்பிட்டா நோய் வரும். அதனால் அதோட குழம்புல அந்த மசாலாவை சேர்க்குறாங்க. குழம்புங்கிறது ம ம மருந்து, மசாலாலாம் சேர்ந்தது தானே குழம்பு. அப்போ சோ சோறுங்கிறது என்னது? அது நோயை தரக்கூடிய விஷயம். அதில் வந்து அப்போ நோயில் வந்து மருந்தை ஊற்றி சாப்பிட்றாங்க. குழம்பு ஊற்றி சாப்பிட்றாங்கன்னா என்ன அர்த்தம்? குழம்புல இருக்கிறது மசாலா, மசாலாங்கிறது ஒரு மருந்து. அப்போ சோறுங்கிறது நோயை தரக்கூடியது. அப்போ மசாலாங்கிறது மருந்து. மருந்தை ஊற்றி நோயில் மருந்தை ஊற்றி சாப்பிட்றாங்க. சோறுங்கிற அந்த நோயில் மருந்தை ஊற்றி சாப்பிட்றாங்க. சோறு, அப்புறம் அரிசி, அரிசி மாமிசம், இதெல்லாம் பிரியாணி செய்கிறதுக்காக மா மசாலா போடுறாங்க, மசாலா போடுறாங்க. அப்போ அந்த பிரியாணி அரிசி, அதில் மாமிசம், இதெல்லாம் நோயை தரும். அதில் வந்து மசாலாவை சேர்க்குறாங்க. அதில் என்னது மருந்தை சேர்க்குறாங்க. நோயோட மருந்தை சேர்த்து கலந்து கொடுக்குறாங்க. அதுதான் பிரியாணி. அதனால் மசாலாங்கிறது எப்போ நமக்கு தேவையில்லைன்னா, நாம் சாப்பிட்ற உணவு நோயை தராததாக இருந்தால் மசாலா தேவையில்லை. மசாலா ஏன் தேவை? இந்த சோறு இதெல்லாம் வந்து நோயை தரும், மாமிசெல்லாம் நோயை தரும். அதனால தான் மசாலாவை அதில் சேர்க்குறாங்க, மசாலாங்கிற மருந்தை சேர்க்குறாங்க. அப்போ எப்போ நமக்கு இந்த மசாலாங்கிற மருந்து தேவையில்லைன்னா, நாம் சாப்பிடுகிற உணவு நோய்களை தராமல் ஆரோக்கியத்தை தருவதாக இருந்தால் மசாலா என்பது நமக்கு தேவையில்லை. மசாலா என்கிற மருந்து நமக்கு தேவையில்லை.
அப்போ எது நோயை தராத உணவு? காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை தழைகள், இதுதான் ம இதெல்லாம் ஆரோக்கியத்தை தருகிற உணவுகள். இதை வந்து உப்பு சேர்க்கக்கூடாது. உப்பு சேர்த்தாலும் அது நோயை தரும். இந்த மாதிரி ஆரோக்கியத்தை தருகிற இந்த உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மசாலாங்கிற மருந்து தேவையில்லை. அதனால் மசாலாங்கிறது வந்து எப்போ தேவையில்லைன்னா ம நோயை தராத உணவுகளை சாப்பிடும்போது, ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிடும்போது நமக்கு வந்து மசாலா தேவையில்லை. நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்டா தான், நீங்கள் பூரி சாப்பிட்டீங்கன்னா அந்த கிழங்குங்கிறது அதில் மசாலாலாம் சேர்ந்து தான் கிழங்கு வருது. வெறும் வெறும் உருளைக்கிழங்கு நீங்கள் சாப்பிட வெறும் உருளைக்கிழங்குங்கிறது உணவு. அதை அவிச்சு சாப்பிட்டா உப்பு சேர்க்காம வெறுமனே உருளைக்கிழங்கு அவிச்சு சாப்பிட்டா அது ஒரு உணவு. ஆனால் அதில் மசாலா ஏன் சேர்க்குறீங்க? பூரிங்கிறது நோயை தரக்கூடியது, நோயை தெரிய நோயை தரக்கூடியது. சப்பாத்திங்கிறது நோயை தரக்கூடியது. அதனால தான் அந்த கிழங்குல மசாலாங்கிற அந்த மருந்தை சேர்த்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. அதனால் மசாலாங்கிறது மருந்து. ஆனால் அந்த மருந்து நமக்கு என்றைக்கு வரைக்கும் தேவை? மசாலாங்கிறது மனித வாழ்க்கையில் என்றைக்குமே இருக்கும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. பட்டை, கிராம்பு, சீரகம், கொத்தமல்லி, அப்புறம் இந்த மாதிரி நல்ல மிளகு, இஞ்சி, பூண்டு, இதெல்லாம் மருந்து. இதெல்லாம் எப்போ நமக்கு தேவை? நம்ம நோயை தருகிற ஒரு வாழ்க்கை வாழும்போது, நோயை தருகிற ஒரு உணவை சாப்பிடும்போது தான் மசாலாங்கிற மருந்து நமக்கு தேவை. எப்போ நம்ம ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிட்றோமோ அப்போ இந்த மசாலாங்கிற மருந்து நமக்கு தேவையில்லை. வேலை மிச்சம், வேலை மிச்சமாயிடுச்சு. எவ்வளோ வேலை மிச்சம்? மசாலா அரைக்கிறதுக்காகவே மக்கள் கஷ்டப்படுறாங்க. சோறு பொங்குறதெல்லாம் சோறு பொங்குறது அதுக்கு தேவையான மசாலா அரைக்கிறது தான் மிகப்பெரிய வேலை. அதுக்காக பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டாங்க குழம்பு வைக்கிறதுக்காக. சோறு பொங்குறது தான் சமைக்கிறது அப்படின்னா சோறை யார் வேணாலும் பொங்கிடுவாங்க. ஆனால் மசாலா அரைச்சி குழம்பு வைக்கிறது விதவிதமாக குழம்பு வைக்கணும். டெய்லி சோறு தான், ஆனால் விதவிதமாக குழம்பு வைக்கணும். அப்போ அதுக்காக பெண்களை அடிமைப்படுத்தினார்கள். ஏன் நோய்களை தருகிற உணவுகளை நம்ம சாப்பிட்றோம்? சோறை சாப்பிட்றோம், பூரியை சாப்பிட்றோம், பொங்கலை சாப்பிட்றோம், இட்லி, பூரி, பொங்கல், தோசையை சாப்பிட்றோம். அதனால் மசாலாங்கிற மருந்தை அரைக்க மருந்தை சமைப்பதற்காக பெண்கள் தேவைப்பட்டார்கள். பெண்களை அடிமைப்படுத்தப்பட்டார்கள். அவங்களோட சுதந்திரத்தை பறித்தாங்க. அப்போ நீங்கள் வெறுமனே காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதுதான் வந்து நோய்களை தராத ஆரோக்கியத்தை தருகிற மனிதர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவு. அப்போ இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மசாலாங்கிறது தேவையில்லை. மசாலா அரைப்பதற்காக ம பெண்களை அடிமைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. பெண்ணடிமை பெண்ணடிமைத்தனமே இல்லாமல் போயிடும். அப்போது பெண்ணடிமைத்தனம் எதை சார்ந்திருக்கிறது? மசாலாவை சார்ந்திருக்கிறது. மசாலா அரைப்பதற்கு பெண்களை அடிமைப்படுத்தப்பட்டார்கள். மசாலா என்கிற மருந்தை சமைப்பதற்கு பெண்களை அடிமைப்படுத்தப்பட்டார்கள். நோய்களை தருகிற உணவை சாப்பிடுவதால் அந்த நோயிலிருந்து அந்த உணவுகளிலிருந்து நோய் வராமல் பாதுகாத்துக்கொள்ள மசாலா என்கிற மருந்தை அரைப்பதற்காக பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். அப்போ நோய்களை தராத உணவுகளை நீங்கள் சாப்பிடாத போது மசாலா என்கிற மருந்தும் நமக்கு தேவையில்லை, தடுப்பு மருந்தும் நமக்கு தேவையில்லை. ஆரோக்கியத்தை தருகிற காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இதை வந்து உப்பு சேர்க்காம பச்சையாகவே வேக வச்சா சாப்பிட்டீங்கன்னா பெண்களை அடிமைப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை.
பெண்ணடிமை, பெண் விடுதலைங்கிறது இதில் தான் சாத்திய சாத்தியம். மசாலா இல்லாத உணவுகள் எப்பொழுது மனிதர்கள் சாப்பிடுகிறார்களோ அப்பொழுதுதான் பெண்கள் விடுதலை அடைவார்கள். மசாலா என்னைக்கு இல்லையோ, உணவுகளில் என்றைக்கு மசாலா இல்லையோ அன்றுதான் பெண்கள் விடுதலை அடைவார்கள். பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டதற்கே மசாலா அரைப்பதற்காகத்தான் பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள்.